மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் Makkal velicha செய்திகள்.
வணக்கம். திருபுவனையில் வரத்து வாய்க்கால் தூர்வாரும் பணி அங்காளன் எம்.எல்.ஏ. தொடங்கி வைத்தார். திருபுவனை, புதுச்சேரி திருபுவனை கிராமத்தில் உபரி நீர் வாய்க்கால், வரத்து வாய்க்கால் மற்றும் ஊரல் வாய்க்கால் தூர்வாரும் பணியை அங்காளன் எம்.எல்.ஏ. தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் சார்பில் திருபுவனை கிராமத்தில் உபரி நீர் வாய்க்கால், வரத்து வாய்க்கால் மற்றும் ஊரல் வாய்க்கால் தூர்வாரும் பணிக்கான பூமி பூஜை விழா நடந்தது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி எம்.எல்.ஏ. ப. அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீநாத், இளநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள், பிரமுகர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட புகைப்பட கலைஞர் ப. விஜய். நன்றி.